யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு தடையில்லை. மாவீரர் தினம் தொடர்பில் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்பதான செய்தி வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. விடுதலை புலிகளின் கொடிகள், சீருடைகள் மற்றும் சின்னங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி நினைவேந்தல் அனுஷ்டங்களில் அனுஷ்டானங்களில் ஈடுபட இடமளிக்க முடியாது. யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கு ஒருபோதும் தடை விதிக்கப் போவதில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதா என்று அமைச்சரிடம் நேற்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் அவர் சில கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார். அதாவது, நாட்டில் சட்டம் என்பதொன்று உள்ளது. அந்த சட்டத்தின் பிரகாரம் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. புலிகளின் அடையாளங்களை முன்னிலைப்படுத்தி அனுஷ்டானங்களை மேற்கொள்ள முடியாது. விடுதலை புலிகள் அமைப்பின் கொடிகள் அல்லது புலிகளின் சீருடைகள் ஆகியவற்றை காட்சிப்படுத்தி நினைவேந்தல் அனுஷ்டிப்புக்கு இடமளிக்க முடியாது. உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்கு எப்போதும் தடை விதிக்கப் போவதில்லை. உறவுகளை நினைவு கூறும் உரிமை யாருக்கும் உண்டு. வடக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படவில்லை. பாதுகாப்பை உறுதிப்படுத்திய வகையிலேயே அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்படுகின்றன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் பாரம்பரியமான அரசியல் நிலைப்பாட்டில் இருந்து சிறந்த அரசியல் மாற்றத்துக்கு முழுமையான பங்களிப்பை வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து இளைஞர் என்ற அபிமானத்துடன் ஒன்றிணைந்து பயணிப்பது எமது பிரதான நோக்கம். அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதாக எதிர்த்தரப்பினர் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் பொய்யானவை. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் குறிப்பிடும் கருத்துக்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள் என்பதாகவும் அவர் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்.